Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், மதுரையில் எங்கள் அத்தை மாமா இருக்காங்க. அவங்களுடைய வீடு ரொம்ப நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணுவாங்க. அவங்க வீட்டில் உள்ள ஒவ்வொரு திங்ஸுமே நல்லா யூனிக்காக இருக்கும் அப்படி சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களுடைய Home tour வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
ஹாய், வாங்க வாங்க வாங்க, welcome home. வாங்க உள்ள வாங்க, welcome home. வாங்க, முதல்ல இதை பார்க்கலாமா? வாங்க. எங்க வீட்ல ஒரு செட்டப் பண்ணி வச்சிருக்கோம், ஒரு சின்ன கார்டன். நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? தண்ணி விழும்ல என்ன? சும்மா இதுல.
ஆமா ஆமா. வீட்டுக்குள்ள ஃபர்ஸ்ட் என்ட்ரி ஆனதுமே மெயின் கேட் பக்கத்துல ரைட் சைட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருந்தாங்க. ஃபவுண்டெயின் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். புத்தர் சிலையில இருந்து அப்படியே தண்ணி வடிகிற மாதிரி கீழே ஃபுல்லாக கிரீன் கார்பெட் போட்டு செட் பண்ணியிருந்தாங்க.
வந்து வீட்டுக்குள்ள நுழைஞ்சதும் மனசு வந்து கொஞ்சம் இதா இருக்கணும் அப்படின்ற ஒரு பச்சையை பார்த்தா நல்லா இருக்கும் இல்லையா? அதனால ஒரு செடியும் வச்சிருக்கோம்.
வீடியோட ஒரிஜினல் ஆடியோ பார்த்தீங்கன்னா குழந்தைங்க நிறைய பேர் இருக்கிறதுனால சவுண்ட் அதிகமாக கேட்டுகிட்டே இருந்தது. அதனால தான் நானும் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்கேன். வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனதும் பார்த்தீங்கன்னா நம்மளை welcome பண்ணுற மாதிரி ஒரு welcome கேர்ளோட அந்த சிலை ஒன்று வச்சுருந்தாங்க. அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
அப்படி என் பேரன் வருவானா, அவன் வந்தானாக்கா இதுலதான் வச்சுட்டு கொஞ்சம் ஊஞ்சல் ஆட்டி சோறெல்லாம் ஊட்டினா கொஞ்சம் நல்லா சாப்பிடுவான். ஆமா, வாங்க உள்ள வாங்க,
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோல போட்டிருக்காங்க. இப்போ தான் மெயினாக இன்னொரு ஒரு கேட் போட்டு வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிற மாதிரி போட்டிருக்காங்க. வீட்டு வாசலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லைட் வந்து போட்டிருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வாசலுக்கு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டெக்கர் பீஸ் போட்டிருந்தாங்க. இதுவும் சூப்பராக இருந்துச்சு. வீட்டோட நிலவாசல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய வந்து ஃப்ளாரல் டிசைனில் வந்து பாட்டோட இருக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி பார்த்தீங்கன்னா கீழேயும் இந்த மாதிரி ஃப்ளவர் பாட் வந்து அதோடைய ஸ்டாண்டோட வச்சுருந்தாங்க. இது எல்லாமே மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன் அப்படி சொல்லியிருந்தாங்க.
வாங்க எல்லாரும் வீட்டுக்குள்ள வாங்க.
உள்ள என்ட்ரி ஆனதுமே ஃபர்ஸ்ட் ஒரு ஹால், நல்ல ஒரு பெரிய ஹால் தான். ஃபால் சீலிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது அதோடைய லைட்டிங்ஸ் எல்லாம் பார்க்க. ஹால்லே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பெரிய டிவி யூனிட் ஒன்று வரும். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெக்கர் பீஸ் வச்சுருந்தாங்க. அது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. நிறைய ஃப்ளவர் பாட் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கீ ஸ்டாண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஃபிஷ் மட்டும் போட்டு ஒரு ஃபிஷ் டேங்க் வச்சுருந்தாங்க. அந்த மீன் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு மாதிரி ப்ளூ கலரில் க்ரீன் கலரில் ஷைனிங்காக தெரிஞ்சுது. அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் ஆல்ரெடி வீடியோவில் சொன்ன மாதிரி இவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு உண்டு. ஸோ பொண்ணுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அவங்களோட அந்த ப்ளூ கலர் கோட் போட்டிருக்காங்களே அதுதான் கொழுந்தேன். ஸோ அவங்களுடைய மேரேஜ் டைம் எடுத்த ஃபோட்டோஸ், அப்புறம் இந்த அத்தை மாமா வந்து அவங்களுடைய கல்யாணத்தப்போ எடுத்த அந்த ஃபோட்டோஸ்லாம் போட்டு ஃப்ரேம் பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு ஃபேமிலியாக ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க இல்லையா, ஸோ அந்த ஃபோட்டோ எல்லாமே இந்த டிவி யூனிட்ல வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த சைடும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி சின்ன சின்ன டெக்கர் பீஸ் வச்சுருந்தாங்க. ரொம்பவே பார்க்க சூப்பராக நீட்டாக இருந்தது.
டிவி யூனிட்டுக்கு ரைட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக ஒரு செட்டப் பண்ணியிருந்தாங்க. நம்மளுக்கு ஷெல்ஃப் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். ஆனால் ஃபுல்லாக ஒயிட் பேஸில் அது பண்ணியிருந்தாங்க. அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்தது. இதில் குட்டி குட்டியாக டாய்ஸ் மாதிரி இதுவுமே ஃபுல்லாக டெக்கர் பீஸ் தான். இது எல்லாமே மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எல்லாமே அப்படி நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் ஹால்லையே ஒரு பெரிய ஊஞ்சல் ஒன்று போட்டிருந்தாங்க. ஃபுல்லாகவே உட்டனில் செஞ்சது. முன்னாடி காலத்துலலாம் எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊஞ்சல் ஒன்று ஹாலில் போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ தான் அதை யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல. சரி, இந்த ஊஞ்சலோட டீட்டெயிலை அத்தைக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இது வந்து ஃபோல்டபிள் ஊஞ்சல். இந்த பக்கம் உட்காந்து இப்படி பார்த்துட்டு நம்ம இந்த ஃபேஸ்லையும் நம்ம விளையாண்டுக்கலாம். சப்போஸ் இந்த பக்கம் உட்காந்து போயாக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம இதை வந்து மூவ் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இந்த பக்கமும் உட்காந்துக்கிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். அந்த மாதிரி.
சூப்பர். ஹால்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டைனிங் டேபிள் செட்டப் வந்துடும். அது போக பூஜை ரூமு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஊஞ்சல், அதுக்கப்புறம் சோஃபா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹால்லேயே சூப்பராக நீட்டாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஒரு மீன் தொட்டி. ஆனால் அதை இப்போ வந்து குளம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. வாத்து, அதுக்கப்புறம் வந்துட்டு தாமரை பூலாம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. இவங்க வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாவோட அம்மா அப்பா. ஸோ அவங்களுடைய ஃபோட்டோ. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தையோட அம்மா அப்பா, அவங்களுடைய ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. அவங்க ஃபோட்டோஸை பார்த்தீங்கன்னா ஒரு ரோலை நம்மளுக்கு வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு கீழே ஃபுல்லாக டெக்கர் பீஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் இதை பார்த்தீங்கன்னா சாயந்தாடம்மா சேர் சொல்லுவாங்க, இல்லைனா ஈச்சர் அப்படி சொல்லுவாங்க. முன்னாடி நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி ஈச்சர் ஒன்று இருக்கும். ஆனால் இப்போ அது யார் வீட்லேயும் இருக்கிறது இல்லை. இவங்க வீட்டில் ஃபுல்லாக உட்டனில் பண்ணியிருந்தாங்க. அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சரி, இப்போ வாங்க நம்ம அடுத்தது கிச்சன் டூர் பார்க்கலாம் வாங்க.
இதான் எங்க கிச்சன் பாத்துக்கோங்க. எங்க மருமகளுக்காக நான் காட்டிட்டு இருக்கேன். இப்படிதான் இருக்கும் எங்க வீட்டுல. நாங்க 3 பேர் தான், அதனால நிறையாலாம் இருக்காது, பாத்துக்கோங்க.
சரி, எங்கள் வீட்டில் குழந்தைங்க நிறைய பேர் உண்டு. அதனால அவங்களுடைய வாய்ஸ்லாம் பின்னாடி பேக்ரவுண்டில் கேட்கும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வீடியோ பாருங்கள். கிச்சனும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நீட்டாக சூப்பராக வச்சுருப்பாங்க. மோஸ்ட்லி பார்த்திங்க அப்படின்னா ஒயிட் கலராக தெரிஞ்ச மாதிரி இருந்தது. மாம்ஸ் கிச்சன் அப்படி சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு போர்டு வந்து மாட்டியிருந்தாங்க. ஃபுல்லாகவே நம்ம அம்மா மாதிரி தானே வீட்டில் கிச்சனில் இருக்கிறது. ஸோ அதனால் அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் தான். ஸோ அந்த கபோர்ட் ஒர்க்கில் நம்மளுக்கு என்னென்ன திங்ஸ் வேணுமோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கீழே ஃபுல்லாகவே நம்மளுக்கு கேபினெட் மாதிரி வந்துடும் இல்லையா, ஸோ அதில் வந்து இந்த மாதிரி ஸ்பூனு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அத்தை சொன்னாங்க, சிங்கில் வந்து நான் பாத்திரத்தை சேரவே விட மாட்டேன், ஒரு பாத்திரம் இருந்தால் கூட கழுவி வச்சிருவேன், அப்போ தான் எனக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ சிங்க்குமே நல்லா நீட்டாக இருந்தது. அடுத்தது வாங்க நம்ம அப்படியே பூஜை ரூம் பார்க்கலாம்.
வாங்க உள்ள போலாம். எப்பவுமே விளக்கு எரிஞ்சிட்டே இருக்கும்.
அப்படியா?
சால கிராம கல்லு இது வந்து போட்டு வச்சுக்கணும்.
ம்.
இதுல துளசி, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு சாமி கும்பிடுவோம்.
ம். ம். ம்.
இந்த சங்கு வந்து எப்பவுமே வீட்டுல நிறைஞ்ச தீபமா எரிஞ்சிட்டே இருக்கும். இந்த மாதிரி எரியிறது குடும்பத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லி நாங்க போட்டுட்டு இருக்கோம்ப்பா. இது வந்து இடம்புரி சங்குன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இந்த சங்கு வந்து தினமும் பூஜை பண்ணும்போது சிவபெருமானுக்கு சங்கு ஊதுவாங்க.
ஆ.
ஊதி சாமி கும்பிடுவோம் நாங்க.
சரி, சரி, சரி.
அதே மாதிரி இது வந்து வலம்புரி சங்கு.
ம், ம்.
இந்த வலம்புரி சங்கு வந்து இந்த மாதிரி பச்சரிசி வச்சுதான் வைக்கணும். அந்த மாதிரி நாங்க வச்சிருக்கிறோம். இதுல வந்து வெள்ளி காயினோ தங்க காயினோ எதுனாலும் நம்ம போட்டுக்கு வார வாரம் வெள்ளிக்கிழமை வந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்துல போடுவாங்க அப்படின்னு சொல்லி.
ஆ. போட்டு. சரி.
இது வந்து எருக்கு விநாயகர்னு சொல்லுவாங்க.
ம்.
வெள்ளை எருக்கு இருக்கு இல்லையா, அந்த வெள்ளை எருக்குல செஞ்ச விநாயகர்.
ஆ. சரி.
அது வந்து பெரும்பாலும் இந்துக்கள் வீட்டுல எல்லார் வீட்லயும் வச்சிருப்பாங்கடா. இந்த பிள்ளையார் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆயுத இது விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கியிருந்தோமா, அதை வந்து கரைக்க மனசு இல்ல.
கிடைக்கலையோ? சரி.
அதனால அவரே தான் இது ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்திக்கும் எங்க வீட்டுல இருக்காரு.
சரி, சரி.
ஆமா. இது வந்து அன்னபூர்ணி சிலை. இது வந்து எங்க அக்கா கொடுத்தது, அதாவது உங்களுக்கு இன்னொரு மாமியார் அவங்க கொடுத்தாங்க.
ஆ.
காசிக்கு போயிட்டு வந்து, காசில தான் அன்னபூர்ணி அம்மன் இருப்பாங்க.
சரி, சரி. ம்.
அவங்களும் இதுக்குள்ள அரிசி வச்சு வச்சிருக்கேன்.
ம். பூஜை ரூம்க்கு வெளியே பார்த்தீங்கன்னா இப்படி கார்னரில் ஒரு உட்டன் ஸ்டாண்ட் வச்சுருந்தாங்க. அதில் வந்து நிறைய திங்ஸ் இருக்குது. அதை பற்றி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விநாயகர் சிலை இருக்குன்னாங்க. அது வந்து கல்யாண வீட்டில் கிஃப்டாக கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு யானையோட சிலை, அப்புறம் இந்த மயிலோட சிலைலாம் பார்த்தீங்கன்னா இருந்தது. இது எல்லாமே மீஷோவில் வாங்கியிருந்ததாக சொன்னாங்க. அந்த யானையோட சிலைலாம் பார்த்தீங்க அப்படின்னா 2 பீஸே 250க்கு வந்திருந்தது அப்படி சொன்னாங்க. லாஸ்ட்டாக ஒரு உருளி வச்சுருக்காங்களே, அதில் வெள்ளிக்கிழமை ஆனால் பூ போட்டு வாசலில் வைப்பேன் அப்படி சொன்னாங்க. அத்தை மாமாவுக்கு புத்தர் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால அவங்க வீட்டில் நிறைய புத்தர் சிலைகள் வச்சிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி கபோர்ட் ஒர்க் ஒன்று செட் பண்ணி அதில் லைட்டிங்ஸோட ஒரு புத்தர் சிலை ஒன்று வச்சிருந்தாங்க. அதுவும் பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்தது. சரி, இப்போ வீட்டுக்கு வெளியே நம்ம மாடிக்கு போகிற வழி ஸ்டெப்ஸ் இருக்கு இல்லையா, அது பக்கத்துலேயே ஒரு பெரிய புத்தரோட ஃபோட்டோ ஒன்று வச்சிருந்தாங்க. அதுக்கு என்ன ரீசன் சொல்லி அத்தையே சொல்லுவாங்க, கேளுங்க.
மைண்ட் ரிலாக்ஸ்ட் ஆகும். அதனால நிறைய இடத்துல புத்தர் வச்சிருக்கேன். வாங்க மேல போகலாம்.
அப்புறம் மாடிக்கு போகிற அந்த ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வெளியே தான் போட்டிருந்தாங்க. மாடிக்குள்ளே போனதும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய ஊஞ்சல் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து வெளியே அப்படி காத்தாட உட்காந்து ஊஞ்சல் ஆட நல்லா இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்காக தான்.
மாடியில வந்து ஃபுல்லும் கார்டன் நிறைய செடி போட்டு வச்சிருக்காங்க என் வீட்டுக்காரு. ஆனா அதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாததுனால கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அவரால் முடிஞ்ச அளவு மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கிறாரு. இது ஒரு அடினியம் பூ. இது எப்பவுமே எல்லா சீசனுக்குமே பூ கிடைக்கும். அதனால இது வந்து அப்படியே இருக்குது. எப்பவுமே பூ இருக்கும் இதுல வந்து. இது காலையில பார்த்தா இது நல்லா விரிஞ்சு சூப்பரா இருக்கும். இது ஒரு பூ தான். இதுலயும் ஒரு பூ கிடைக்கும், சூப்பரா வரும். ஒயிட் கலர்ல ஒரு பூ வரும். இதுவும் அடினியம் பூ தான். அடினியம் பூவில் வந்து எப்பவுமே வருஷம் பூரா கிடைக்கிறதுனால இங்க நிறைய அடினியம் பூ செடி நிறைய வச்சிருக்கோம். இது ஒரு அடினியம் தான். இதுலயும் ஒரு புத்தர் வச்சிருப்பேன், நிறைய இடத்துல வச்சிருப்பேன்.
ம்.
இது வந்து ரோஸ் கலர்ல வரும் இந்த பூ. எல்லார் வீட்லயுமே இருக்கும் இல்லையா அந்த டேபிள் ரோஸ் வந்து எல்லார் வீட்லயும் கலர் கலரா அந்த செடி தான் இது.
அப்புறம் துளசி, ஒரு அடினியம் பூ தான்.
ம்.
இது வந்து இட்லி பூ. அதான் பூக்கள் வந்து பூஜைக்கு ஆகும் அப்படின்ட்டு நிறைய வைப்பாங்க.
ம்.
இது வந்து ஒரு இட்லி பூன்னு சொல்லுவாங்க. ஒரு பிரம்ம கமலம் அப்படின்னு பூ இருக்கும் இல்லையா, அதே மாதிரி பூக்கும். பட் இது எனக்கு தெரியாது. இந்த இதை பார்க்குறவங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிச்சுனாக்கா அதை கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் இது பிரம்ம கமலம் பூவுன்னு சொல்கிறாங்க, அது தெரியல எனக்கு. இது பேர் தெரிஞ்சால் சொல்லுங்க.
ஆனால் கோரப்புள்ள தானே? ஆனால் கோரை கிடையாது.
மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் வச்சுருக்கோம்.
என்ன?
தான் வச்சுருக்கோம். நான் ஒருத்தி தான் லேடிஸ்ன்றதுனால என் கைக்கு வைக்கிற அளவு இது ஓகேவா இருக்கும். அப்படி
அப்படி ஆனால் ஓப்பனுங்க.
அப்படி வந்து செம்பருத்தி. இது வந்து நாட்டு செம்பருத்தின்னு சொல்லுவாங்க. நல்லா பெரிய பூவாக வரும் அந்த செம்பருத்தி.
ம். ம்.
இதுலேயும் நிறைய பூ கிடைக்கும். இது வந்து நெல்லி மரம்.
சின்ன நெல்லிக்காய் மரம்.
ஆமாம், மாடியில் வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ நெல்லி காய் வச்சிருச்சு.
வச்சிருச்சா?
நாங்கள் அதை காயெல்லாம் எடுத்துட்டோம்
ம்.
இது பிஞ்சிருக்கு.
ஏற்கனவே.
ஏ ஆமா.
இப்போவும் வச்சிருக்கு. இந்த தெரியுதா?
ம். ம்.
அது நல்லா காட்டும், கிட்ட போய்.
பரவாயில்லையே.
இந்த காய் இந்த காட்டுறேன் பாருங்க,
ம். ம்.
மாடியிலே இருக்கு.
இதெல்லாம் காய் தான். மாடி தோட்டத்தில் தான் வச்சுருக்குறோம். நெல்லிக்காய் காய் இப்போ வச்சிருக்குது. இருக்கு பாருங்க, முதல்ல காய் வச்சிருக்கு.
காய்ச்சிருச்சா? ம்.
காய் வச்சிருக்கு. போன ஒரு சீசனுக்கு எடுத்துட்டோம், நிறைய காய் எடுத்தோம்.
ம்.
அதான் அங்கே அங்கே.
ஒரு 8 பழம் போல் எடுத்தோம்.
அந்த ஒண்ணு இருக்கு. ம்.
இப்போ அணில்லாம் சாப்பிட்டது போக இப்போ எங்களுக்கு 2 பழம் தான் பெருசாக இருக்குது. இப்போ நிறைய பூ வச்சிருக்கு, பிஞ்சு விட்டுருக்கு.
ம். ம்.
அப்புறம் மல்லிகைப்பூ வச்சுருக்கோம். மல்லிகைப்பூ இப்போ வந்து சீசன் இல்லாததுனால இது இப்படியே இருக்குது, காய்க்காம அது பூக்காமல் இருக்குது. அடுத்த சீசன் வெயில் வந்துருச்சுனாக்கா தழைச்சி வந்துடும். அதனால் அப்படியே வச்சுருக்கோம். அது மாதிரி இங்கே அல்லியும் வச்சுருக்குறோம். அல்லிப்பூ நிறைய வரும். இப்போ நம்ம கொஞ்சம் மெயின்டைன் பண்ணாமல் விட்டதுனால இப்போ பூ இல்லாமல் இருக்குது. ஆனால் செடி இருக்குது, உயிரோட தான் இருக்குது செடி. இதுக்குள்ளே மீன் போட்டிருக்கோம்.
ம். அதுக்கப்புறம் மாடியிலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரூம் இருக்குது. ரூம் பார்க்க சின்னதாக இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் ரூம் சின்னதாக இருக்கும். ஆனால் இது கூடயே அட்டாச்சாக ஒரு பாத்ரூம் உண்டு. அது ரூமை விட பெருசாக இருக்கும். அதையும் நான் அடுத்தது வீடியோவில் காமிக்கிறேன். அத்தை, மாமா, அப்புறம் கொழுந்தை இவங்களுக்குலாம் யோகாவில் நல்லாவே இன்ட்ரெஸ்ட். ஸோ அதனால் புத்தர் சிலைகள், அப்புறம் ஜஸ்ட் பிரீத் அப்படிங்கிற போஸ்டர் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. குழந்தை வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. அதனால அந்த புக்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. மதுரையில் செல்வா கார்ஸ் அப்படிங்கிறத நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. கார் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதாவது மாமா கொழுந்தர் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் கார் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இங்கேயே ஒரு டிவி மாட்டி அது கீழே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டெக்கர் பீஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இதுதான் அவங்களுடைய பாத்ரூம். பாருங்க, நல்லா பெரிய பாத்ரூமாக இருக்கும். நம்மளுக்கு வந்து டப், பாத்திங் டப்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரிலாம் செட் பண்ணியிருந்தாங்க. குழந்தை ரொம்பவே பிஸியாக தான் இருப்பாங்க. இதில் குளிக்கிறதுக்கெலாம் டைம் இருக்குமா என்னன்னு தெரியல. ஸோ அதனால் பாத்ரூம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டெக்கர் பீஸ் நிறைய வந்து இதில் வந்து மாட்டியிருந்தாங்க. நம்மளுக்கு வந்து இது வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் தான் ஃபுல்லாக அந்த மாதிரி தொங்க விட்டுருந்தாங்க. அதுவும் பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கீழே உள்ள பிளாக் கலர் டைல்ஸுக்கு அந்த ஃபுல் செட்டை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து நல்லா ஒரு பிரைட்டாக காமிச்சுது. ஸோ இப்போ வந்து அடுத்தது கீழே போயிடலாம். கீழே போகிற அந்த ஏணிப்படி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ், சாரி செடிகள் வந்து வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு வந்து பிளாக் கலர் டைல்ஸ் போடும்போது அது கூட அந்த மேலேருந்து அப்படி அந்த வியூ பார்க்கும்போது பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ஒவ்வொரு வருஷமுமே கிறிஸ்மஸ்க்கு லீவுக்கு நாங்கள் ஊருக்கு வரும்போது கண்டிப்பாக இந்த அத்தை மாமா வீட்டுக்கு வந்துடுவோம். அத்தையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பாக இருப்பாங்க நம்ம மேலே. அக்கறையாக எடுத்துட்டு நிறைய இதை பண்ணுங்க அப்படி பண்ணுங்க நிறைய நம்மகிட்ட சொல்லுவாங்க. ரொம்ப அன்பாக பாசமாக தான் நம்மகிட்ட பேசுவாங்க. அதே மாதிரி இந்த வாட்டி வீட்டுக்கு வரும்போதே அவங்களே சொன்னாங்க, Home tour வீடியோலாம் எடுத்து உன்னுடைய சேனலில் போடு அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் கமெண்ட்டும் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய், thank you.